வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட நாற்பத்து ஒன்பது தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பிஜேபி அரசு நாட்டின் வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் அளித்ததாகவும் முதலீட்டாளர்களுக்கு உகந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியதாகவும் அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சியமைத்தால் பின்தங்கிய பகுதிகளில் புதிய தொழிற்சாலைகள் ஏற்படுத்தப்படும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும். தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட நாற்பத்து ஒன்பது தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு தொகுதிகளிலும், மகாராஷ்டிராவில் பதிமூன்று, மேற்கு வங்கத்தில் ஏழு, பீகார் மற்றும் ஒடிஷாவில் தலா ஐந்து, ஜார்க்கண்டில் மூன்று, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்காக தொன்னூற்று நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்து இரண்டு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒன்பது லட்சத்து நாற்பத்து ஏழாயிரத்திற்கும் கூடுதலான தேர்தல் பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். காலை ஏழு மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு மாலை ஆறு மணியுடன் நிறைவடைகிறது. இன்று வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங் போட்டியிடும் லக்னோ, திரு பியூஷ் கோயல் போட்டியிடும் மும்பை வடக்கு, திருமதி ஸ்மிருதி இரானி போட்டியிடும் அமேதி, காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி போட்டியிடும் ரேபரேலி, முன்னாள் முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா போட்டியிடும் பாரமுல்லா உள்ளிட்டவை முக்கியமான தொகுதிகள். தேர்தலை அமைதியாகவும் நேர்மையாகவும் நடத்தி முடிக்க அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. தேர்தல் நடைபெறும் தொகுதிகளை ஒட்டிய இருநூற்று பதினாறு சர்வதேச எல்லைகளிலும் மாநிலங்களுக்கு இடையிலான ஐநூற்று அறுபத்தைந்து சோதனைச் சாவடிகளிலும் சட்டவிரோதமாக மது, போதைப் பொருட்கள், பணம் மற்றும் இலவசப் பொருட்களின் விநியோகத்தை தடுக்க தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கோடைக்காலம் என்பதால் வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்கள் வாக்களிக்க ஏதுவாக நிழற்பந்தல், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் வாக்களிக்க ஏதுவாக சக்கர நாற்காலிகள் மற்றும் சாய்தள வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த நான்கு கட்டங்களாக முன்னூற்று எழுபத்து ஒன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு அமைதியாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றுள்ளது. ஒடிஷா மாநிலத்தில் ஐந்து மக்களவைத் தொகுதிகளுடன் முப்பத்தைந்து சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பிஜு ஜனதாதள கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான திரு நவீன் பட்நாயக் ஆறாவது முறையாக தேர்தல் களத்தில் உள்ளார். எழுபத்தி ஏழு வயதான திரு நவீன் பட்நாயக் கஞ்சம் மாவட்டத்தில் உள்ள ஹிஞ்சிலி மற்றும் பாலங்கீர் மாவட்டத்தில் உள்ள கண்டபஞ்சி ஆகிய இரு சட்டப்பேரவைத் தொகுதிகளில் போட்டியிடுகிறார். இம்மாநிலத்தில் தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் மத்திய ரிசர்வ் காவல் படையினர் மாநில காவல்துறையுடன் இணைந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
இன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் இருபது சதவீத தொகுதிகள் நக்சல் தீவிரவாதிகள் நடமாட்டம் உள்ள பகுதிகளைச் சேர்ந்தவை என்பதால் அங்கு கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மக்களவைக்கு எஞ்சியுள்ள ஆறாவது மற்றும் ஏழாம் கட்ட தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆறாம் கட்ட தேர்தல் இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதியும் ஏழாவது கட்ட தேர்தல் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதியும் நடைபெறவுள்ளது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி நேற்று ஜார்க்கண்ட் மற்றும் மேற்குவங்க மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் உரையாற்றினார். ஜம்ஷெட்பூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், வர்த்தகர்களையும் முதலீட்டாளர்களையும் எதிர்ப்பதையே நோக்கமாக கொண்டிருந்தால் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை எப்படி ஏற்படுத்த முடியும் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். தமது அரசு நாட்டின் வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் அளித்ததாகவும் முதலீட்டாளர்களுக்கு உகந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி நேற்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவுடன் இணைந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அலகாபாத் தொகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய திரு ராகுல்காந்தி, மத்தியில் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளின் கூட்டணி வெற்றி பெற்றவுடன் அலகாபாத் மக்களவைத் தொகுதியின் வளர்ச்சிப் பணிகள் வேகப்படுத்தப்படும் என்று கூறினார். பின்தங்கிய பகுதிகளில் புதிய தொழிற்சாலைகள் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். தற்போதுள்ள அரசியல் சாசனத்தை பாதுகாக்க எதிர்க்கட்சிகள் போராடி வருவதாக இந்த கூட்டத்தில் பேசிய சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் கூறினார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்த தங்களது கூட்டணி அதிக முக்கியத்துவம் அளிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா புல்பூர், பிரயாக்ராஜ் ஆகிய இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்க வேண்டும் என்று நாட்டு மக்கள் விரும்புவதாக கூறினார். இடஒதுக்கீடு மற்றும் அரசியல் சாசனம் குறித்து எதிர்க்கட்சிகள் மக்களிடையே தவறான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். ஐக்கிய ஜனதாதள தலைவரும் பீகார் முதலமைச்சருமான திரு நிதிஷ்குமார் அம்மாநிலத்திற்கு உட்பட்ட வைஷாலி, கோபால்கஞ்ச் மற்றும் சிவான் ஆகிய மக்களவைத் தொகுதிகளில் நேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும். கடந்த ஆண்டு மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பித்திருந்த நிலையில் இந்த ஆண்டு இதுவரை மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் விண்ணப்பித்துள்ளனர். பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் வெளிவந்துள்ள நிலையில் ஐ டி ஐ உள்ளிட்ட தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவர் சேர்க்கையும் அதிகரித்துள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகளை சேர்ப்பதற்கான விண்ணப்ப பதிவு இன்றுடன் நிறைவடைகிறது. இந்த குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்காக பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடங்கள் ஒதுக்கப்படுகின்றன. தமிழகத்தில் ஏழாயிரத்து இருநூற்று எண்பத்து மூன்று தனியார் பள்ளிகளில் எண்பத்தைந்தாயிரம் இலவச இடஒதுக்கீட்டு இடங்கள் உள்ளன. இந்த திட்டத்தில் எல் கே ஜி அல்லது ஒன்றாம் வகுப்பில் சேரும் மாணவர்கள் எட்டாம் வகுப்பு வரை கட்டணமின்றி இலவசமாக படிக்க முடியும். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வரும் இத்திட்டத்தின் கீழ் இதுவரை நான்கு லட்சத்து அறுபதாயிரம் குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் வரும் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கைக்கான இணையவழி விண்ணப்ப பதிவு கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய நிலையில் இதுவரை எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளனர். தென் தமிழகம் மற்றும் உள் மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் அதி கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. விருதுநகர், திருப்பூர், கோவை, நீலகிரி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, தூத்துக்குடி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். ஈரான் அதிபர் திரு ரெய்சி அசர்பைஜானிலிருந்து நாடு திரும்பும்போது அவர் பயணம் செய்த ஹெலிகாப்டர் வனப்பகுதியில் தரையிறக்கப்பட்ட நிலையில் அவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஈரான் அதிபர் பயணம் செய்த ஹெலிகாப்டர் காணாமல் போனது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி கவலை தெரிவித்துள்ளார். தைவான் புதிய அதிபராக திரு லாய் சிங் தீ இன்று பதவியேற்கிறார். திரிபுரா மாநிலத்திற்குள் சட்டவிரோதமாக நுழைய முயன்ற பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த ஐந்து பேரை அம்மாநில காவல்துறையினர் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியை அடுத்த ரெட்டிவலம் திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருத்தணி அருகே இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதியதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியில் உள்ள புகழ்பெற்ற சுல்தான் சையத் இப்ராஹிம் பாதுஷா தர்காவில் சந்தனக்கூடு திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தென்காசி மாவட்டம் சிவகிரி வனப்பகுதிக்கு வேட்டை நாயுடன் வனவிலங்குகளை வேட்டையாட முயன்ற ஐந்து பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். இந்திய கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்ததாக இலங்கை மீனவர்கள் ஏழு பேரை கடலோர காவல்படையினர் தூத்துக்குடி அருகே கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் ராஜஸ்தான் கொல்கத்தா அணிகளுக்கு இடையே நேற்று குவஹாத்தியில் நடைபெற இருந்த கடைசி லீக் ஆட்டம் மழை காரணமாக கைவிடப்பட்டது. இதையடுத்து இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி பகிர்ந்தளிக்கப்பட்டது. லீக் போட்டிகள் முடிவடைந்துள்ள நிலையில் நாளை அகமதாபாத்தில் நடைபெறவுள்ள முதல் பிளே ஆஃப் சுற்று ஆட்டத்தில் கொல்கத்தா ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. நாளை மறுநாள் நடைபெறவுள்ள இரண்டாவது பிளே ஆஃப் சுற்றுப் போட்டியில் ராஜஸ்தான் பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. ஜப்பானில் கோபே நகரில் நடைபெற்று வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிஷித் குமார் உயரம் தாண்டுதலில் வெள்ளிப் பதக்கம் வென்றார். டோக்கியோவில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற இவர் நேற்றைய போட்டியில் ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது மீட்டர் உயரம் தாண்டினார். இதன் மூலம் இப்போட்டியில் இந்தியாவுக்கு முதல் பதக்கத்தை அவர் பெற்றுக் கொடுத்துள்ளார். மகளிர் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் பிரீத்தி பால் வெண்கலப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக ஆறு மாநிலங்கள் இரண்டு யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட நாற்பத்து ஒன்பது தொகுதிகளில் இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்கவுள்ளது.
பிஜேபி அரசு நாட்டின் வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் அளித்ததாகவும் முதலீட்டாளர்களுக்கு உகந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியதாகவும் அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சியமைத்தால் பின்தங்கிய பகுதிகளில் புதிய தொழிற்சாலைகள் ஏற்படுத்தப்படும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும். தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.